மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அவர் தலைமையிலான இந்த அரசு புதிதாக பொறுப்பேற்றதற்கு பிறகு கடந்த நாலே முக்கால் ஆண்டு காலத்தில் பல்வேறு புதிய புதிய பூங்காக்கள், குறிப்பாக சுற்றுச்சூழல் பூங்காக்களை உருவாக்கி ஒரு மகத்தான வரலாற்று சாதனையை படைத்து வருகிறார். அந்த வகையிலான ஒன்றுதான் தொல்காப்பியர் பூங்கா. ஏறத்தாழ ஐம்பத்தி எட்டு ஏக்கர் நிலப்பரப்பில் நாற்பத்தி நாலரை கோடி மதிப்பீட்டில் புதுப்பிக்கப்பட்டு இன்றைக்கு தமிழ்நாட்டின் ஒரு சிறந்த அடையாளங்களில் ஒன்றாகவே திகழ்ந்து கொண்டிருப்பது தொல்காப்பியர் பூங்கா.
ஃபுல் டைட் போடாதண்ணா, பேலன்ஸ் மட்டும் வச்சுக்கண்ணா தலையில்.
இந்த தொல்காப்பியர் பூங்காவில் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், சுற்றுச்சூழல் கல்வியை கற்றுக்கொள்ள வருபவர்கள் என்று தினந்தோறும் நூற்றுக்கணக்கில் வந்து பயன்பெற்று மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இந்த தொல்காப்பியர் பூங்காவை புதுப்பித்து இன்றைக்கு மக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்திருப்பதோடு மட்டுமல்லாது கலைஞர் நூற்றாண்டு பூங்கா ஒன்றினை இன்றைக்கு ஏற்கனவே நம்முடைய கத்தீட்ரல் சாலையில் திறந்து வைத்து அதுவுமே இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் மாநகர மக்கள் மத்தியில் மகத்தான வரவேற்பை பெற்றிருக்கிறது.
பாருண்ணா என் தலை மேலே.
இந்த நிலையில்தான் கடந்த மாதம் கடந்த ஓரிரு வாரங்களுக்கு முன்னால் கோவையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் நாற்பத்தி ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் செம்மொழி பூங்கா ஒன்றினை திறந்து வைத்து அந்த செம்மொழி பூங்கா இன்றைக்கு கோவை மாவட்டத்திற்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான புகழை சேர்க்கும் வண்ணம் ஒரு பூங்காவாக அது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகைகளில் சென்னையை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் கிண்டி ரேஸ்கோர்ஸ் மைதானத்தை அரசு கையகப்படுத்தி ஏறத்தாழ நூற்றி அறுபது புள்ளி எட்டு ஆறு ஏக்கர் நிலப்பரப்பை இன்றைக்கு அரசு கையகப்படுத்தி இருக்கிறது. இந்த நூற்றி அறுபது புள்ளி எட்டு ஆறு ஏக்கர் நிலப்பரப்பில் நூற்றி பதினெட்டு ஏக்கர் நிலப்பரப்பிலான ஒரு சுற்றுச்சூழல் பூங்காவுக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் பணிகளை தொடங்கி வைத்து இந்த பணிகள் இப்பொழுது வேகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே இந்த நாற்று பண்ணைகள் எல்லாம் திறந்து வைக்கப்பட்டு மக்களுக்கு அது ஒரு விநியோக மையம் ஒன்றும் இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த நூற்றி பதினெட்டு ஏக்கர் நிலப்பரப்பிலான இந்த சுற்றுச்சூழல் பூங்காவில் ஒரு மிக சிறந்த வகையில் ஒரு புதிதாக நான்கு குளங்கள் வெட்டி இன்றைக்கு பயன் மழைநீர் சேமித்து வைக்கப்படுகிற அளவுக்கு அது பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. ஏற்கனவே இந்த மைதானத்தில் ரெண்டு குளங்கள் இருந்தது. அந்த ரெண்டு சிறிய குளங்கள் இன்றைக்கு தூர்வாரி ஆழப்படுத்தி அகலப்படுத்தப்பட்டது. அதோடு மட்டுமல்லாது நான்கு புதிய குளங்கள் வெட்டி சீரமைக்கப்பட்டிருக்கிறது. ஆக ஆறு குளங்கள் இன்றைக்கு இந்த நூற்றி பதினெட்டு ஏக்கர் நிலப்பரப்பில் சற்றொப்ப ஒரு பத்து சதவிகிதம் பனிரெண்டு ஏக்கர் நிலப்பரப்பிலான குளங்கள் வெட்டப்பட்டிருக்கிறது. இந்த பனிரெண்டு ஏக்கர் நிலப்பரப்பிலான இந்த குளங்களில் எவ்வளவு மழைநீரை தேக்கி வைக்க முடியும் என்றால் இன்றைக்கு இருபத்தி நாலரை கோடி லிட்டர் மழைநீரை தேக்கி வைக்க முடியும். இருபத்தி நாலரை கோடி மழை நீரை தேக்கி வைக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு ஆறு குளங்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பக்கத்தில் வேளச்சேரியில் பெருங்குடி சாலையில் மாநகராட்சி சிக்ஸ் வெண்ட் என்று சொல்லக்கூடிய வகையில் அங்கே இருந்த ஆக்கிரமிப்புகளை எல்லாம் அகற்றி ஆறு வழி நீர்ப்பாதை ஒன்றை ஏற்படுத்தி ஏற்படுத்தியது. அதோடு மட்டுமல்லாது அங்கே இருந்த உபரி நிலங்களில் ஒரு மூணரை ஏக்கர் நிலப்பரப்பில் இரண்டு பெரிய குளங்கள் வெட்டப்பட்டது. அந்த குளங்களை பொறுத்தவரை இன்றைக்கு நாலேகால் கோடி லிட்டர் தண்ணீர் தேக்கி வைக்கும் அளவுக்கு அந்த இரு குளங்கள் குளங்கள் மக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆக நம்முடைய கிண்டி ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் அமையப்பெற்றிருக்கிற இந்த பனிரெண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் உருவாகியிருக்கிற ஆறு குளங்களில் இருபத்தி நாலரை கோடி தண்ணீர் மழைநீரை சேமித்து வைக்க முடியும். வேளச்சேரியில் மூணரை ஏக்கர் நிலப்பரப்பில் வெட்டி வெட்டப்பட்டிருக்கிற குளங்களில் நாலேகால் கோடி லிட்டர் மழைநீரை சேமித்து வைக்க முடியும். ஆக ஒட்டுமொத்தமாய் ஒரு இருபத்தி எட்டே முக்கால் கோடி, ஒரு முப்பது கோடி அளவுக்கு மழைநீரை சேமித்து வைக்கிற முப்பது கோடி லிட்டர் அளவுக்கான மழைநீரை சேமித்து வைக்கும் அளவுக்கான குளங்கள் தற்போது புதிதாக பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. இதனால் சைதாப்பேட்டை, கிண்டி, மடுவின்கரை, ஐந்து பர்லாங் சாலை, வேளச்சேரி போன்ற பல்வேறு பகுதிகளில் ஏறத்தாழ ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பயன்பெறுகிற வகையில் இந்த நீர் ஆதாரங்கள் இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. மழைக்காலங்களில் இந்த மழை நீரை சேகரித்து வைப்பதோடு மட்டுமல்லாது கோடை காலங்களில் அவரவர்களுடைய போர்களில், கிணறுகளில் நிலத்தடி நீர்மட்டம் உயர்வதினால் இந்த பகுதியில் இருப்பவர்கள் இனிமேல் எந்த காலத்திலும் பெரிய அளவில் வறட்சி காலங்களின் போது பாதிப்புக்குள்ளாம பாதிக்குள்ளாகாமல் இருப்பதற்குரிய நடவடிக்கையை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் எடுத்திருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இந்த ஈகோ பார்க், சுற்றுச்சூழல் பார்க் பூங்கா உடனடியாக பயன்பாட்டிற்கு வருகிற சூழலில் இந்த நீர்நிலைகளில் இருக்கிற நீர்களில் இந்த மழைநீரெல்லாம் கோடை காலங்களில் ஆவியாதலை தடுக்கிற வகையில் இந்த மழைநீர் நிலத்தடி நிலத்தில் உறிஞ்சப்படும் நிலை வருகிற போது இது வற்றி போகிற அந்த நிலையெல்லாம் தடுக்கிற வகையில் விஞ்ஞானபூர்வமான நடவடிக்கைகளை எடுத்து இது ஆவியாகாமல், அதாவது இந்த நீரை ஒட்டுமொத்தமாக நாம் இழந்து விடாமல் இதை பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கைகளை அறிவியல் பூர்வமாக மேற்கொள்ள வேண்டும் என்றும் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். நிச்சயம் சைதாப்பேட்டையில் இந்த கிண்டி ரேஸ்கோர்ஸில் உருவாகி இருக்கிற இந்த ஆறு குளங்களினால் ஒட்டுமொத்த சை சைதை தொகுதியில் இருக்கிற மக்களும் பயன்பெறுவதோடு மட்டுமல்லாது வேளச்சேரி போன்ற பகுதியில் இருக்கிற மக்களுக்கும் இது பெரிய அளவிலான பயனை தரும். இந்த மழையை பொறுத்தவரை இதுவரை அக்டோபர் திங்கள் பதினேழாம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கியது. அக்டோபர் திங்கள் பதினேழாம் தேதி தொடங்கிய வடகிழக்கு பருவமழை இன்று காலை பத்து மணி வரை ஏறத்தாழ ஐம்பத்தி நாலு புள்ளி ஆறு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக மழையின் அளவு ஐம்பத்தி ஐந்து சென்டிமீட்டரை நெருங்கி நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த வடகிழக்கு பருவமழை ஐம்பத்தி ஐந்து சென்டிமீட்டரை நெருங்கி கொண்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை ஒன்றாம் தேதி பன்னெண்டு மணிக்கு தொடங்கி இன்று காலை பத்து மணி வரை ஏறத்தாழ இருபத்தி ஐந்து புள்ளி ஆறு சென்டிமீட்டர் மழை பொழிந்து முடிந்திருக்கிறது. சராசரி மழையின் அளவு இருபத்தி ஐந்தரை சென்டிமீட்டர் மழை பொழிந்தும் கூட மிகப்பெரிய அளவிலான மழைநீர் தேக்கமோ பெரிய அளவிலான போக்குவரத்து பாதிப்போ தாழ்வான பகுதிகளில் மக்கள் பாதிக்கப்பட்டார்கள் என்கின்ற நிலையோ இல்லாத நிலை உருவாகி இருக்கிறது என்றால் அதற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் மிகப்பெரிய அளவில் அறிவியல் பூர்வமாய் அறிவுபூர்வமாய் எடுத்த நடவடிக்கைகள்தான் காரணம் என்பதை மாநகர மக்கள் மகிழ்ச்சியோடு பாராட்டி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு இவ்வளவு பெரிய மழை கடந்த ரெண்டு நாட்களில் இருபத்தி ஐந்தரை சென்டிமீட்டர் அளவுக்கு சராசரி மழை பொழிந்தும் இந்த வடகிழக்கு பருவமழை ஏறத்தாழ ஐம்பத்தி ஐந்து சென்டிமீட்டரை நெருங்கி கொண்டிருக்கிற நிலையிலும் பாதிப்புகள் ஏதுமற்ற நிலையில் மக்கள் இன்றைக்கு இந்த மழையை கடந்திருக்கிறார்கள். அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் புதிதாய் ஏற்படுத்தி தந்த மழைநீர் வடிகால்வாய்கள், ஏற்கனவே சிதிலமடைந்து கிடந்த மழைநீர் வடிகால்வாய்களை சீர்படுத்தியது, ஏற்கனவே மழை கட்டப்பட்ட மழைநீர் வடிகால்வாய்களில் தூர்வாரியது, இணைப்பு கால்வாய்கள் பல இடங்களில் ஏற்படுத்தியது என்று இந்த அரசு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் எடுத்த நடவடிக்கையும், அதற்கு தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் தினந்தோறுமே பகல் இரவு என்று பாராமல் இருபத்தி நாலு மணி நேரமும் ஆய்வுகளை மேற்கொண்டு அலுவலர்களை முடுக்கிவிட்டதன் விளைவு மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகளிலிருந்து மக்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள்.
சார், நீங்க மக்களை பார்த்திருப்பீங்க,
குறிப்பா இந்த பகுதிகளில் அதுக்கப்புறம் இந்த சைட்லயும் தண்ணி வெளியில போகும். இந்த இது குளம் இல்லாத பொழுது இப்ப மழை வெள்ள பாதிப்புகள்ல இருந்து இது ஒரு பாதுகாப்பா ஏற்பட இருக்கும்.
ஆமாம், இது மிகப்பெரிய அளவிலான பாதுகாப்பு. இருபத்தி நாலரை கோடி லிட்டர் தண்ணீரை சேமித்து வைக்கிற அளவுக்கான பாதுகாப்பு. இப்போ பெரிய அளவிலான, இப்போ நான் சொன்னேன், கடந்த மூன்று நாட்களில் மட்டுமே ஒன்றாம் தேதி பன்னெண்டு மணிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஏறத்தாழ இருபத்தி அஞ்சு அஞ்சரை சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது சராசரி. இந்த இருபத்தி ஐந்தரை சென்டிமீட்டர் மழை பொழிந்தும் கூட எங்கேயும் ஒரு சின்ன ஒரு குறுக்கு தெருவில் கூட தண்ணீர் தேங்கவில்லை என்பது இந்த பகுதி மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் என்பதால் நான் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறேன். எங்கேயும் எந்த விதமான பாதிப்பும் இல்லை.
மக்களை நீங்க நேர்ல
இதுக்கு மேலே பெரிய அளவிலான மழை பொழிந்தாலும் இப்போ இருபத்தஞ்சரை சென்டிமீட்டர் இந்த ரெண்டரை நாளில் பெஞ்சிருக்கு. ஐம்பத்தஞ்சு சென்டிமீட்டர் இந்த வடகிழக்கு பருவமழையில் வடகிழக்கு பருவமழையே முடிகிற தருவாயில் இருக்கிறது. ஐம்பத்தஞ்சரை சென்டிமீட்டர் வந்திருக்கு. இதுலேயும் கூட இது வரைக்கும் எந்த பாதிப்பும் இல்லைன்னா, இதுக்கு மேலே மழை வந்தாலும் கூட இப்போது பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு குளத்துலேயும் ஒரு பத்து பன்னிரெண்டு அடி ஆழத்திற்கு தண்ணீர் தேங்கி நிற்கிறது. இன்னமும் ஒரு ஏழு எட்டு அடி தண்ணீர் தேங்கக்கூடிய அளவுக்கான வசதி இங்கே இருக்குது. இதை தாண்டியும் மழை வந்தாலும் கூட இந்த குளங்களிலிருந்து அடையாற்றுக்கு தண்ணீர் எடுத்து செல்வதற்குரிய மழைநீர் வடிகால்வாய்களை அரசு திட்டமிட்டிருக்கிறது. அது வந்து மிக விரைவில் அந்த பணியும் மேற்கொள்ளப்படவிருக்கிறது. அப்படி அந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு விட்டால் இந்த ஆறு குளங்களிலிருந்து வருகிற உபரி நீரையும் அடையாற்றுக்கு பாதுகாப்பாக வெளியேற்றுவதற்குரிய நடவடிக்கைகளை அரசு எடுத்து வருகிறது.
மக்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க. இந்த நான் வேளச்சேரினாலே ஒரு பயம் இருக்கு, கொஞ்சம் மழை இருந்தாலே. மக்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க, எப்படி மக்கள் வந்து இந்த
ஆமாம், வேளச்சேரி என்று சொ வேளச்சேரி என்று சொன்னாலே வெள்ளச்சேரி என்று சொல்லுகிற அளவுக்கான அந்த பாதிப்புகள் கடந்த காலங்களில் இருந்தது. நான் சொன்னது மாதிரி இப்போ அந்த வெங்கடேஸ்வரா நகர் போன்ற இடங்களில் சென்னை சில்க் பக்கத்தில் இந்த பெருங்குடிக்கு போகிற சாலையில் ஒரு சிக்ஸ் வெண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த ஆறு வழி நீர்ப்பாதை இன்றைக்கு சீர்படுத்தப்பட்டது கடந்த ஓராண்டுக்கு முன்னால். அது அது அதனோட விளைவு இன்றைக்கி வேளச்சேரியை சுற்றி ஏறத்தாழ நூற்றுக்கும் மேற்பட்ட நகர்கள் ம வெள்ள பாதிப்புகளிலிருந்து பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மூன்றரை ஏக்கர் நிலப்பரப்பில் அங்கேயும் இரண்டு குளங்கள் வெட்டப்பட்டிருக்கிறது. அந்த இரண்டு குளங்களில் ஒரு நாலே கால் கோடி லிட்டர் தண்ணீர் தேங்கி வைக்கக்கூடிய அளவுக்கான குளங்களாக அது காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. இப்படி பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்ததன் விளைவுதான் மக்கள் வந்து ஒரு பாதுகாப்பு நிலையை உணர்கிறார்கள்.
சார், மழைநீர் வெளியேற்றம் பார்க்கணும். முதல்ல கடலுக்கு கொண்டு போய் சேர்க்கறதா முதன்மையா இருக்கும். மழைநீரை சேமிக்கிற இடத்துல இருந்தே வெள்ளப்பெருக்கை தடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
அந்த வெள்ளப்பெருப்பு தடுக்கிறது மட்டும் இல்லை, இது வந்து கோடை காலங்களில் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்துவதற்கு இந்த நீர்நிலைகள் பெரிய அளவில் பா உதவியாக இருக்கும். அந்த காலங்களில் குளங்கள், ஏரிகள், கண்மாய்கள் வெட்டப்பட்டதற்கான காரணமே அது ஒரு கோடை காலங்களில் அந்த நிலத்தடி நீரை உயர்த்துவதற்குத்தான் அந்த ஏற்பாடு. அது மன்னர்கள் காலத்தில் அந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படுத்தப்பட்டது. இப்போது நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ஒரு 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 அறிவியல் பூர்வமாக இதை செய்து செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இந்த நீர்நிலைகளை புதிது புதிதாக ஏற்படுத்துவதில் முனைப்பு காட்டி வருகிறார்கள்.
இந்த மழைக்காலங்களில் தொற்று பாதிப்புகள் எப்படி இருக்கு?
இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ அந்த க சாதாரணமாக மழைக்கு வருகிற அந்த காய்ச்சல் அந்த மாதிரியான வருது. இப்போ தேவையான இடங்களில் மழைநீர் அந்த இது ம மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்களை தொடர்ச்சியாக நடத்திட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் ஏறத்தாழ முப்பதாயிரம் முகாம்கள் தமிழ்நாடு முழுவதிலும் நடத்தப்பட்டிருக்கிறது. இன்னமும் தேவையான நடங்கள் இடங்களில் நடத்த உத்தரவிடப்பட்டிருக்கிறது. ஏதாவது ஒரு தெருவில் அல்லது ஒரு கிராமத்தில் எங்கேயாவது ஒரு ஒரு மூன்று காய் மூன்று பேருக்கு காய்ச்சல் அல்லது ரெண்டு பேருக்கு காய்ச்சல்னா உடனடியாக அங்கே வந்து கேம்ப் நடத்தணும்னு சொல்லிக்கிறோம். மன்னிக்கணும், பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இது வரைக்கும் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோரு கேம்ப்பு நடமாடும் வாகனங்களின் மூலமும் மருத்துவ குழுக்களின் மூலமும் நடத்தப்பட்டிருக்கிறது. இன்னமும் தேவையான இடங்களில் நடத்தப்படும்.